ஹலோ நண்பா, இன்றைக்கி ஒரு அழகான கொக்குக்கும் தவளைக்கும் இடையே நடந்த ஒரு குட்டி கதையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஒரு நடு காட்டில் கொக்கு பறந்து வந்து இடம் தெரியாமல் ஒரு குட்டி குளம் இருக்க இடத்துல நின்று எங்கே போகிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கு. அப்போ அந்த குளத்துல இருந்த தவளை மேலே வந்து அந்த கொக்கை பார்த்து, நீ வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க மண்ணெல்லாம் தள்ளி அந்த வாட்டரை வெளியே வர வச்சு, நீ இந்த வாட்டரை குடி அப்படின்னு அந்த கொக்கு கிட்ட தவளை சொல்லுது. கொக்கு அந்த தண்ணியை குடிச்சிட்டு, நான் இங்கே வரலை, நான் அந்த உயரத்தில் இருக்க வானத்துக்கு பறந்து போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த தவளையெல்லாம் கொக்கை பார்த்து சிரிக்குது. நீ என்ன லூஸா, வானம் அங்கே இல்லை, இங்கே வாட்டரில் பாரு, இங்கே தான் வானம் இருக்குது அப்படின்னு சொல்லுது. அந்த கொக்கு இன்னும் கன்ஃபியூஷன்லேயே இருக்கும்போது அந்த தவளை, எங்களை நம்பு, மேலே இருக்கிறது தான் ரிஃப்ளெக்ஷனு, இந்த தண்ணியில் இருக்கிறது தான் உண்மையான வானம் அப்படின்னு சொல்லுது. கொக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தவளை சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நம்ப ஆரம்பித்து அதோட காலை தண்ணியில் வைக்க பார்க்குது. அப்போ திடீர்னு அதுக்கு ஒரு பயம் வருது. கால் வச்சா உள்ளே மட்டும்தான் போகுது, வெளியே வரமாட்டேங்குது. அப்போ அந்த கொக்கு தவளையை பார்த்து எதுவுமே பண்ணாமல், எந்த ஆர்கியூமெண்ட்டும் பண்ணாமல், இது வானம் இல்லைன்னு தெளிவாக முடிவெடுத்து அங்கேருந்து பறந்து மேலே போயிடுச்சு. அப்போ அந்த தவளை ரொம்ப சேடாகவே உட்காந்து பார்த்துட்ருக்கு. அதுக்கு இது வானமா அது வானமாங்கிறது தெரியல. இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது நண்பா. எல்லாரும் நீ ஜெயிக்கலான்னு நினைக்கலாம் நண்பா, ஆனால் நீ அந்த மொதல் ஸ்டெப்பை எடுத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் அந்த விஷயம் ட்ரை பண்ணாமல் ஃபெயிலோ சக்ஸஸோ ஆகாத ஒருத்தர்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி நீ அட்வைஸ் கேட்கறது ரொம்ப தப்பு நண்பா. எப்பயுமே மற்றவங்கள ஃபாலோ பண்ணியே போனோன்னா அது ஒரு கட்டத்தில் ஆபத்தான பாதைக்கு கொண்டு போகும் நண்பா. அதனால் என்றைக்கும் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் லைஃப்பை நீங்கள் அழகாக கொண்டு போங்க.